எல்லாரும் அதிக விலை அதிக விலைன்னு கமெண்ட் பண்ணுறாங்க. இந்த மாடு உண்மையிலேயே ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் ரெண்டு மாடுகளும் விற்பனைக்காக வந்திருக்குங்க. எந்த மாட்டுக்கும் நான் அதிக விலை சொல்கிறது கிடையாது. மாட்டின் உரிமையாளர் என்ன சொல்கிறாரோ அந்த விலையை தான் நான் வந்து மக்களுக்கு கன்வே பண்ணுறேன். பிடிச்சிருந்தால் கால் பண்ணி பேசி மாடுகளை எடுத்துக்கலாங்க. இந்த மாடு ஒரு விவசாயிகள்கிட்ட இருந்து விற்பனைக்காக வந்திருக்குங்க. இந்த மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். முதலாவதாக இந்த கருப்பு சட்டை சினை மாட்டுக்கான விற்பனை பதிவு நாம் பார்க்கலாங்க. கருப்பு சட்டை சினை மாடு வந்து இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து மெஜாரிட்டியாக நாட்டு மாடு கூட கிராஸ் ஆகிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாட்டோட பாலை நீங்கள் குழந்தைங்களுக்கு கூட கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இந்த மாடு ரெண்டுத்தையும் கொடுக்கறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, தீவன பற்றாக்குறையினால் மட்டுமே மாட்டை கொடுக்குறோம் அப்படின்னு சொல்கிறாருங்க. ரெண்டுமே நல்ல சாதுவான குணம் கொண்ட மாடுங்க. லைட்டாக உடச்சல் இருக்கும், ஆனாலும் வந்து மாடு தீவன பற்றாக்குறைக்காக தான் கொடுக்குறோம். மாடு நீங்கள் எடுத்துகிட்டு போய்ட்டு நல்லா மெருகேற்றிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. நல்ல ஒரு முக அழகு கொண்ட மாடுங்க. நல்ல ஒரு பெரிய மாடு, நல்லா நீட்டு போக்கில் இருக்கக்கூடிய மாடு. இந்த மாட்டுக்கான கறவை என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு நாளைக்கு காலையில் 3 லிட்டர், ஈவினிங் ஒரு 3.5 லிட்டர், ஒரு 6 லிட்டர் கறவை எங்கள்கிட்ட கறந்தது. இப்போவும் வந்து அதை விட ஒரு அரை லிட்ரு 1 லிட்ரு கூட தான் கறக்கும், குறைச்சி கறக்காது. இன்னொரு விஷயம் என்னென்னா, மாடு பால் கறக்கவே இல்லை, நான் சொன்ன பால் கறக்கலை அப்படின்னா அவங்க போட்ட அமௌண்ட்டை விட 5000 ரூபா நான் சேர்த்து திருப்பி போட்டுடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் ரொம்ப ஜென்யூனான பார்ட்டிங்க. உங்களுக்கு மாடு பிடிச்சிருந்தா எடுத்துங்க. நான் சொன்ன பால் 100% கறக்கும். ஏன்னா அது என்கிட்ட கறந்ததை நான் உங்களுக்கு கன்வே பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. விவசாயிக்கிட்ட தான் மாடு இருக்குது. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தா ரூபாய் 31,000 மட்டும் சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த ரெண்டு மாடுகளும் விற்பனைக்காக எங்கே இருக்குது அப்படின்னு நாம் பார்க்கும்போது திருவாரூர் மாவட்டம் மாங்குடிக்கு பக்கத்தில் கிராமத்தில் இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. நீங்கள் திருவாரூர் மாவட்டத்தில் இருந்தீங்கன்னா நேரில் போய் பார்த்து மாட்டை எடுத்துக்கலாம். மொதல் மாடு கடைப்பல் முளைப்புக்கு இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்குது. இந்த மாடு வந்து கிர்கிராஸ் மாடு அப்படின்னு சொல்லியிருந்தாருங்க. இதுவும் வீட்டு மாடு தான். வீட்டு மாட்டை தான் நாங்கள் கொடுக்குறோம். ஒரு மாட்டை வாங்கிடலாம், நாங்கள் அதுக்கு மேலே ஒரு விலையை வச்சு நாங்கள் சேல்ஸ் பண்ணலாம் அப்படின்றாங்க. இந்த மாடு தலைச்சனுக்கு ஒரு நாளைக்கு 13 லிட்டர் கறந்த மாடு. நான் திரும்பவும் சொல்கிறேன், 13 லிட்டருக்கு ஒரு படி குறைஞ்சாலும் நீங்கள் மாட்டை கொடுத்துருங்க அப்படின்றாரு. நான் 5000 ரூபாய் சேர்த்து தரேன் அப்படின்றாங்க.
இந்த மாட்டோட பல் பார்க்கும்போதுங்க 6 பல்லுக்கு இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்குது. போன பங்குனி மாதம் இந்த மாட்டுக்கு வந்து சினை ஊசி வச்சதாக சொல்கிறாங்க. பங்குனி கடைசியாக சினை ஊசி வச்சாராம். ஒரு தை 5 தேதிக்குள்ளே மாடு கண்ணு ஈனுங்க அப்படின்னு அவரோட கணக்குக்கு சொல்கிறாரு. ஸோ அவரோட கணிப்புக்கு மாடு ஒரு 25லேருந்து 30 நாள் அதிகபட்சமாக டைம் எடுத்துக்கும் அப்படின்ற மாதிரி தெரிவிக்கிறாருங்க. அவங்க சொல்லக்கூடிய விற்பனை விலையிலேருந்து அனுசரித்து மாட்டை கொடுக்கலாம் அப்படின்றாங்க. 13 லிட்டர் கறந்த மாடை எப்படியும் ஒரு 14-15 லிட்டர் கறவை கொடுக்கும் அப்படின்ற மாதிரி நான் கணிக்கிறேன். ஆனால் 13 லிட்டர் 100% கேரண்டி சொல்லி மாட்டை கொடுக்கலான்றாருங்க மாட்டின் உரிமையாளர். ஒவ்வொரு ஊருக்கும் தீவன முறையை பொறுத்து கண்டிப்பாக மாறுபடும் பாலோட அளவுங்க. ஸோ மாடு வந்து பார்க்க நல்லா இருக்குது, நல்ல உடலமைப்போடு இருக்கக்கூடிய மாடு தாங்க. பிடிச்சிருந்தா கால் பண்ணி பேசிக்கலாம். அந்த மாதிரி குணத்துக்கெலாம் குறையே கிடையாது. இது கிட்டத்தட்ட ஒரு 6 பல்லில் இருக்கக்கூடிய மாடுங்க. இன்னமும் நம்ம அதிகமான ஈத்துக்கு வச்சு பயன்படுத்திக்கலாம். இந்த மாட்டில் பாசிட்டிவ் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா கம்மி பட்ஜெட்லேயும் மாடு கிடைக்குது. அளவு மாடு, அதிகபட்ச கறவை திறன் கொண்ட மாடாகவும் நமக்கு கிடைச்சிருதுங்க. சாதுவான குணத்துலேயும் மாடு இருக்குது அப்படின்னே தெரிவிக்கிறாரு. நீங்கள் வந்து செக் பண்ணி மாட்டை எடுத்துக்கலாம். இந்த மாட்டுக்கான விற்பனை விலை என்ன கேட்குறாங்கன்னா ரூபாய் 41,000 கேட்குறாங்க. அந்த விலையை கூட்டி குறைச்சி தரலாம் அப்படின்றாங்க. இன்றைக்கி மாட்டை வாங்கி கட்டணுன்னா நாளைக்கு மாடு வந்து நிறைய மாத சினையில் இருக்கும்போது இன்னும் கூட விலையை கூட்டி கொடுத்துக்கலாம். நல்ல பால் மாடாக இருக்கும், நல்ல மடியும் எடுக்கும் அப்படின்னே தெரிவிக்கிறாரு. டேரெக்டாக விவசாயியோட நம்பர் தான் வீடியோவில் இருக்குது. அவரை கால் பண்ணி பேசி விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாங்க. எண்ணம் போல் வாழ்க்கை.